ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 24, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பல பொருட்களை ஒன்று சேர்த்து உருவாக்கப்படுவதே சிருஷ்டி எனப்படும். இவ்வாறு ஒன்று சேர்க்கப்பட்ட பொருட்கள் காலப்போக்கில் பிரிந்து விடுதலை பெற்றாக வேண்டும். படைக்கப்பட்ட ஜீவாத்மா இறுதியில் மரணமடைந்து தான் ஆக வேண்டும் அல்லவா? சிலர் சுகவாசிகளாக பிறக்கிறார்கள். பரிபூரண ஆரோக்கியமான ஆனந்தமான வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். வேறு சிலர் துர்பாக்கியசாலிகளாக பிறக்கிறார்கள். சிலருக்கு கைகளோ கால்களோ இருப்பதில்லை. சிலர் அறிவிலிகளாகவோ குறையுள்ளவர்களாகவோ பிறக்கிறார்கள். அவர்களை அவ்வாறு படைத்து தண்டித்தவர் யார்? இறைவன் நியாயசீலன் என்றும் தயாமூர்த்தி என்றும் போற்றப்படுகிறான். அப்படிப்பட்ட சம திருஷ்டி கொண்ட பரமாத்மா எப்படி இவ்வளவு பாரபட்சம் கொண்டவராக இருக்க முடியும்? இறைவனாலும் இந்த உலகம் எனும் சாம்ராஜ்யத்தில் இப்படிப்பட்ட பாகுபாடுகள் எப்படி வந்தன? இத்தகைய சந்தேகங்கள் இயல்பானவையே. இந்த பாரத தேசத்தின் சிந்தனைகளை வடிவமைத்த மகரிஷிகளின் ஞான தரிசனம் இந்த வேறுபாடுகளுக்கு இறைவன் காரணமல்ல, இப்பிறவிக்கு முந்தைய பிறவிகளில் ஒருவர் ஈடுபட்ட கர்ம வினைகளின் விளைவுகளே இவை என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்தியது. சுகம், துக்கம், ஆரோக்கியம், குறைபாடு ஆகியவை அவற்றின் விளைவுகளே. முந்தைய பிறவிகளில் செய்தவற்றின் விளைவுகளால் நிகழும் நல்லதும் கெட்டதும் ஒருவர் தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்டவையாகும். சத்திய சாயி வாகினி அத்தியாயம் 3. செயல் எப்படியோ விளைவும் அப்படியே. யாராலும் தங்களுடைய செயல்களின் விளைவுகளில் இருந்து தப்பிக்க முடியாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.